மயு, என்ன பண்ணிட்டு இருக்க? அது ட்ரையல் பார்த்தது ஒரு பக்கம், பார்க்கறது ஒரு பக்கம் வச்சிருந்தேன். எல்லாத்தையும் கலைச்சிட்டியா நீ? இல்லக்கா, கலைக்கல. கலைச்சிட்ட நீ. அது என்னோட லிப்ஸ்டிக், அது ஏன் எடுத்து போட்டுட்டு இருக்க? சாரிக்கா, நல்லா இருந்துச்சுன்னு எடுத்து போட்டு பார்த்தேன். என்ன மயு நீ? ஒருத்தர் யூஸ் பண்ற லிப்ஸ்டிக்கை இன்னொருத்தர் யூஸ் பண்ணலாமா? சொல்லு. என்னமா போ.
அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இல்லையா உனக்கு? இப்படிதான் அடுத்தவங்க பொருளெல்லாம் எடுப்பியா? எல்லாம் பெரிய இவ மாதிரி பேசல உங்க அம்மா. இப்படிலாம் பண்ணக்கூடாது உனக்கு சொல்லி கொடுக்கலையா? இப்படிதான் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்காளோ?
சாரி பாட்டி.
ஒண்ட வந்தவனா ஓரமா உட்காந்துக்கணும். இப்படி அதிகாரம் எல்லாம் பண்ணக்கூடாது.
பாட்டி விடுங்க பாட்டி.
ஏய், என்னடி விடுறது? இதெல்லாம் ஆரம்பத்திலேயே சொல்லி வைக்கலனா அவ்வளவுதான். அம்மா மகள் வந்தாங்க கிளம்பி, குடும்பத்தோட நிம்மதியே போச்சு. ஒண்ணு மாத்தி ஒண்ணு எதையாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்காங்க.
என்னாச்சு அத்தை?
எல்லாத்துக்கும் நீதான் காரணம். நீ சொல்லிதான் கோபி அங்க போனா, இவளையும் அவ அம்மாவையும் இங்க கூட்டிட்டு வந்தா. நான் சொல்றதை யாரும் கேட்கறதே இல்ல.
மயு, என்னாச்சு மயு?
ஆரம்பிச்சிட்டாங்க நாடகத்தை.
இனியா, என்ன நடந்துச்சு? ஒண்ணும் இல்லம்மா.
ஏய், நான் சொல்றேன் இரு. இனியா மேக்கப் பொருளை இங்க வச்சுட்டு கொஞ்சம் வெளியே போனா உடனே இவ பாட்டுக்கு வந்து எடுத்துட்டா. எல்லா மேக்கப்பையும் எடுத்து முகத்துல போட்டுக்கிட்டு எதையோ கீழே போட்டு உடைச்சிட்டு இந்த லிப்ஸ்டிக் எடுத்து சோஃபால போட்டு தேய்ச்சி என்னென்னமோ பண்ணிட்டா.
இல்ல, நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல.
வந்த இடத்துல கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும். அதை விட்டுட்டு எதுக்கு இந்த வேலை? அதான் ஒரு ரூம் கொடுத்துருக்காங்கல்ல, அங்கேயே இருக்க வேண்டியதானே? எதுக்கு ஹாலுக்குள்ள வரணும்?
அம்மா, என்னம்மா இது? சின்ன குழந்தைமா, ஏதோ தெரியாதனமா போட்டு பாத்துருப்பா. அதுக்காக இப்படியே டென்ஷன் ஆவீங்க?
டேய், என்னடா குழந்தை, 14-15 வயசு ஆகுது, அதுக்கேற்ற விவரம் வேண்டாமா?
அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க? என் பொண்ணுக்கு விவரம் எல்லாம் நல்லா தான் இருக்கு. அத்தை விடுங்க, நீங்க உள்ள வாங்க.
இன்னைக்கு இதெல்லாம் போட்டு உடைச்சா நாளைக்கு வேற ஏதாவது போட்டு உடப்பால. தினம் ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வருதுங்க.
இது ஒரு சின்ன விஷயமா, விடுங்கம்மா.
எதுடா சின்ன விஷயம்? இவ பண்ணது சின்ன விஷயமா? அங்க பாரு, இனியா முகமே வாடி போச்சு பாவம்.
ஏன் மயு சும்மாவே இருக்க மாட்டியா? உனக்கு மேக்கப் பண்ண ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே? நான் உனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேனா? எதுக்கு அடுத்தவங்க பொருளெல்லாம் எடுத்துட்டு இருக்க? எதுக்கு இப்ப மயுவை திட்டிட்டு இருக்கீங்க? இனியா, உனக்கு ரூம் இருக்குல்ல, இதெல்லாம் அங்க வச்சு பண்ண மாட்டியா? ஹால்ல வச்சு தான் பண்ணுவியா?
இப்ப எதுக்கு இனியாவை திட்டுற?
அத்தை இருங்க, நான் பேசிட்டு இருக்கேன்ல. உன் திங்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு மயுவன் ஏதாவது சொன்னியா? மா, நான் திட்டலாம் இல்லம்மா, ஏன் எடுத்தேன்னு தான் கேட்டேன்.
இப்ப எதுக்கு இனியா மிரட்ட நீ?
ஐயோ அத்தை, நான் மிரட்டலாம் இல்ல, கொஞ்சம் இருங்களேன், பேசிட்டு இருக்கேன்ல. இவ உன் பொருள் எடுத்ததுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நான் ட்ரை பண்ண ப்ராடக்ட்ஸும் ட்ரை பண்ணாததும் தனித்தனியா பிரிச்சு வச்சிருந்தேன், அது கலைஞ்சிருச்சு. நான் கலைக்கல, எடுத்ததை எடுத்த இடத்துலயே வச்சுட்டேன்.
முதல்ல எதுக்கு எடுக்கணும்?
அத்தை ப்ளீஸ் இருங்க, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல. அவ கலைக்கலையாமே, எடுத்ததை எடுத்த இடத்துலயே வச்சிட்டாளாம், வேற என்ன பிரச்சனை? மா, என் லிப்ஸ்டிக் எடுத்து போட்டுட்டு இருந்தா ஒருத்தர் யூஸ் பண்ற லிப்ஸ்டிக் இன்னொருத்தர் யூஸ் பண்ணலாமா? அது தப்பு தானே? சரி, ஜெனியோட மேக்கப் திங்ஸ் எல்லாம் நீ யூஸ் பண்ண மாட்டியா? பண்ண வேண்டாம். அப்புறம் உன்னோட மயு யூஸ் பண்றதுல மட்டும் உனக்கு பிரச்சனையா? ஷேர் பண்ண மாட்டியா? பண்ண வேண்டாமா, நான் அவகிட்ட சாதாரணமா தான் சொன்னேன், பாட்டி தான் கோவமா பேசினாங்க.
ஓஹோ, இப்ப கடைசியில நான் தான் கெட்டவளாயிட்டேன் அப்படிதானே? நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குமா?
இங்க யாரும் கெட்டவங்க இல்ல, நடந்தது ரொம்ப சின்ன விஷயம், பசங்களுக்குள்ளேயே பேசினா சரியாயிடுற விஷயம். எதுக்கு இடையில புகுந்து அதை பெருசாக்கணும்?
அப்போ நான் பிரச்சனையை பெருசாக்குறேனா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல அத்தை, பிரச்சனை உங்களை பத்தினெல்லாம் கிடையாது, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்களேன். இது பாரு மயு, அழக்கூடாது. இது பாரு, இனியாக்கா காம்படிஷனால கொஞ்சம் டென்ஷனா இருக்கா, அதனால தான் உன்கிட்ட படபடன்னு பேசிட்டா. நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, சரியா? அழக்கூடாது சரியா?
இனியா, ஒருவேளை நீ மயு கிட்ட கோபப்படுற மாதிரியோ வருத்தப்படுற மாதிரியோ பேசியிருந்தா உனக்கு அது தப்புன்னு தோணுச்சுன்னா நீ சாரி கேளு.
சாரி எல்லாம் எடுக்கல.
ஏன் பேத்தி எதுக்கு கண்டவங்க கிட்ட எல்லாம் சாரி கேட்கணும்?
அத்தை, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்களேன். இனியா, சாரி மயு. பரவாயில்லக்கா.
நீயும் அடுத்தவங்க பொருளை கேட்காம எடுக்கிறது தப்பு தானே மயு?
குழந்தைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க.
யாரா இருந்தாலும் கேட்காம எடுக்கிறது தப்பு தானே?
பெரியவங்களே தப்பு பண்றாங்க, வயசுக்கு ஏத்த பக்குவம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
அப்போ என்னதான் சொல்றியா?
உங்களை நான் ஏன் அதை சொல்ல போறேன்? நான் பொதுவா தான் சொன்னேன். ராதிகா விடுங்க.
இனியா சாரி கேட்கும்போது மயுவும் சாரி கேட்டு தான் ஆகணும். மயு, நீ சாரி கேளு.
சாரிக்கா. ஆ, it's okay Mayu. அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இனியா, நீ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போமா. ம், போ.
மயு, நீ ரூமுக்கு போ.